வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே, ஜோதிட அபிமானிகளே, உங்களை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் நவக்கோள்களின் ஆசையுடனும் இந்த நாள் இனிய நாளாக உங்களை வாழ்த்தி இன்றைய தேடல்களில் ஆய்வு பகுதியில் 250இல் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தேடல்களில் வாருங்கள், பிரபஞ்சத்துடன் பேசுவோம், பஞ்சபூதங்களுடன் பேசுவோம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில். மேலும் இந்த தேடல்களில் நாம் பல ஜோதிடத்தினுடைய சூட்சுமங்களையும் வினோதங்களையும் விந்தைகளையும் நாம் பார்த்து கொண்டுள்ளோம். அந்த வகையில் இன்றைய பதிவில் இந்த பதிவில் பஞ்சபூதங்கள், நட்சத்திரங்கள், பல ஆயிரம் கோடி நட்சத்திரங்கள் இருந்த போதிலும் நமக்கு நமது முன்னோர்கள் 27 நட்சத்திரங்களை பட்டியலிட்டு கொடுத்துள்ளார்கள். இந்த 27 நட்சத்திரங்கள் வழியாக அனைத்து நவ கோள்களும் ராகு கேது உட்பட சஞ்சரிப்பதாக நமக்கு சித்தரித்து காட்டியுள்ளார்கள். வானவெளி மண்டலத்தை 12 ராசிகளாகவும் அந்த 12 ராசிகளுக்கும் நமக்கு எளிதாக புரியும் வகையில் மிருகங்களும் மற்றும் பஞ்சபூத தத்துவங்களில் நீர், ஆகாயம், நிலம், காற்று, அக்னி என வித்தியாசப்படுத்தி காட்டியுள்ளார்கள். 12 பாவங்களையும் சரம், சிரம், உபயம் என நமக்கு பிரித்து கொடுத்து உள்ளதில் இந்த நவக்கோள்களின் வரிசைப்படுத்தும் பொழுது பல வினோதங்களையும் விந்தைகளையும் நமக்கு ஆக்கி கொடுத்துள்ளார்கள் என்பது நமக்கு ஆச்சரியம் மூட்டும் வகையில் இருக்கும். எனவே இந்த பாவகங்களை வரிசைப்படுத்துவதிலும் நட்சத்திரங்களை வரிசைப்படுத்துவதிலும் நவக்கோள்களை வரிசைப்படுத்துவதிலும் பல வினோதங்கள் நமது முன்னோர்கள் நமக்கு கொடுத்து சென்று உள்ளார்கள். அந்த வகையில் பாவங்களின் 12 பாவங்களும் காலபுருஷ தத்துவம் என சூரியனுடைய உதயம் தினசரி மேஷத்தில் என சூரிய உதயத்தையும் குறிப்பிட்டு 12 பாவங்களையும் வரிசைப்படுத்தி உள்ளார்கள். 12 பாவங்களுக்கும் அதனுடைய வீடுகளை சூரியன், சந்திரன் மட்டுமே ஒரு வீடுகளாகவும் மற்ற அனைத்து கோள்களுக்கும் இரண்டு இரண்டு வீடுகளாகவும் ராகு கேது தவிர அதே சமயம் இந்த வரிசை பட்டியலில் தசாபுத்தி என சந்திரனை அடிப்படையாக வைத்து எந்த நட்சத்திரத்தில் அவர்கள் ஜனனம் ஆகியுள்ளார்கள், சந்திரன் எந்த இடத்தில் நிற்கிறது, ராசி என குறிப்பிட்டு அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கிறார் எனவும், அதே சமயம் நவக்கோள்களையும் வரிசைப்படுத்தும் போது சிறிய கோள் பெரிய கோள் எனவும், நல்ல நன்மையான பயன்களை அளிக்கும் தீமையான பயன்களை அளிக்கும் என பட்டியலிடாமல் அதை வரிசைப்படுத்தி உள்ளது வினோதமாக உள்ளது. அந்த வகையில் திசைகளை நாம் பார்க்கும் பொழுது கேது திசையை முதல் திசையாக ஆரம்பித்து வரிசைப்படுத்தி உள்ளது மிகவும் வினோதமாக இருக்கும். எனவே முதல் 4 பாவகங்களை முதல் பரியாயமாகவும், இரண்டாம் பரியாயத்தில் சிம்மத்தில் தொடங்கி விருச்சிகம் வரை 4 இரண்டாம் பரியாயமாகவும், அதே சமயம் தனுசில் ஆரம்பித்து மீனம் வரை மூன்றாம் பரியாயமாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் முதல் பரியாயத்தில் 9 நட்சத்திரங்களையும், இரண்டாம் பரியாயத்தில் 9 நட்சத்திரங்களையும், மூன்றாம் பரியாயத்தில் 9 நட்சத்திரங்களையும் வரிசைப்படுத்தி கொடுத்து உள்ளார்கள். முதல் பரியாயத்தில் 9 நட்சத்திரங்களும் 9 36 பகுதியாக 4 நட்சத்திரங்களை முதல் ஒன்றாம் என்று ஒவ்வொரு நட்சத்திரக்கும் 4 பாகமாக பிரித்து ஒரு ராசிக்கு 9 என பிரித்து 4 முதல் பரியாயத்தில் 4 பரியாயத்தில் கொடுத்துள்ளார்கள். இரண்டாம் பரியாயத்தில் அதேபோல் 9 நட்சத்திரங்களையும், மூன்றாம் பரியாயத்தில் 9 நட்சத்திரங்களையும் பிரித்து கொடுத்துள்ளார்கள். எனவே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் 4 பாவங்கள் என பாகங்கள் என பிரித்து 9க்கு 36 4 9 9ஆக 36ஐயும், இரண்டாம் பாகத்தில் 36ஐயும், மூன்றாம் பாகத்தில் 36ஐயும் 108 பாகங்களாக பிரித்து கொடுத்துள்ளார்கள். விந்தை, வினோதம், ஆச்சரியம். இதை வரிசைப்படுத்தியது தசாபுர புத்தியை வரிசைப்படுத்தியதும் நீங்கள் ஆய்வு செய்யும் பொழுது உண்மை பலவாறாக புரிய வரும். இந்த வகையில் நாம் வானவெளி மண்டலத்தில் நட்சத்திரங்கள் வலம் வரக்கூடிய பகுதிகளை அனைத்து கிரகங்களும் சஞ்சாரம் செய்கின்றன. அந்த வானவெளி மண்டலத்தையும் ராசி மண்டலங்களாக பிரித்து கொடுத்து உள்ளார்கள். பிரபஞ்சத்தில் நாம் பூமியிலிருந்து தான் அனைத்தையும் நோக்குகின்றோம். எனவே பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய வானவெளி மண்டலத்தை இவ்வாறாக நமக்கு சுட்டிக்காட்டி நமது முந்தையோர்கள் விட்டு சென்ற மூலம் ஆய்வு என எடுத்துக்கொண்டாலும் அதனையே நாம் பின்பற்றி அதனையே நாம் தொடர்ந்து கொண்டுள்ளோம். வேறு எந்த புதியும் நாம் கண்டுபிடிக்கவில்லை 20ஆம் நூற்றாண்டு வரை. நன்றி, வணக்கம். தொடரும்.